ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ மேஷராசி ஆண்களின் குணாதிசயங்கள். பொதுவாகவே மேஷம் செவ்வாயுடைய நட்சத்திரம், ஒரு ஆண் ராசி. இந்த ராசியில் பிறப்பெடுத்தவங்க அதிகாரம் மிக்கவர்களாக இருப்பாங்க. ஆளுமை தன்மை எதிலுமே முதன்மையை விரும்புவாங்க. எந்த ஒரு இடத்துலுமே கூட இவர்களுடைய செயல் பாராட்டப்பட வேண்டும், பாராட்டு வேண்டும் என்ற எண்ணம் மனதில் மிகுதியாக இருக்கும். வேகம் நிறைஞ்சவங்க, அதீத எண்ண ஓட்டங்கள், மனதளவில் எப்போவுமே சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். முன்னெச்சரிக்கை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். எல்லா விஷயத்திலும் ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக இருப்பாங்க. கவனம் மிக்கவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்க்கறதுக்கு வேணும்னா விளையாட்டாக இருக்கிற மாதிரி இருக்கலாம், ஆனால் எந்நேரமும் அலர்ட்டாக இருப்பாங்க. அது அவங்களுக்கு தெரியும், அவங்களுடைய குண இயல்பு. சிலர் இவங்களை பார்த்து ரொம்ப அவங்களுடைய நிலையை பார்த்து இவங்களாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு நினைக்கலாம். ஆனால் இவங்களுடைய நேர காலம், அந்த சரியான நேரம் வரும்போது இவர்களுடைய செயல்திறன், இவர்களுடைய பலத்தை வெளிப்படுத்தி இவர்களுடைய அந்த கொடியை நிலைநாட்டக்கூடிய ஒரு அதிகாரம், ஆளுமை நிச்சயம் இவர்களிடம் நிச்சயமாகவே உண்டு. மேஷராசி ஆண்களை பொறுத்த அளவுக்கு பலம் பொருந்தியவர்களே, எதற்கும் சளைத்தவர்கள் கிடையாது. இவங்களா விட்டு கொடுத்து ஒதுங்கி போனால் மட்டும்தான் உண்டு. சரிங்களா? ஒரு விஷயத்தில் ஈகோ போட்டின்றதெல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், எப்பாடுபட்டாலும் அதிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க அவ்வளோ ஈஸியாக. ஒன்று இவங்க மனசை சமாதானப்படுத்திக்கிட்டு இவங்களா விலகி ஒதுங்கி போகணும், இல்லை இவங்களா விட்டு கொடுத்து போகணும். அது மட்டும்தான் அந்த இடத்துல ஒத்து வரும். மற்றபடி அவ்வளோ ஈஸியாலாம் பின்வாங்க இயல்பாக கிடையாது. ஒரு போட்டின்னு வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், பயந்துலாம் ஒரு நாளும் பின்வாங்கவே மாட்டாங்க. நிச்சயமாக அது 100 விழுக்காடு உண்மை. இவங்களா மனசாட்சி அல்லது மனசு சரி வேறு வழி கிடையாது, அவங்க தான் ஒன்றும் தெரியாதவங்க, நம்மளும் போட்டி போடக்கூடாதுன்னு விலகி போனால் உண்டு. மற்றபடி பயந்துலாம் ஒரு நாளும் கண்டிப்பாக பின்வாங்கவே மாட்டாங்க. எந்த சூழ்நிலையிலும் விடாது முயற்சி செய்யக்கூடியவர்கள், தன்னம்பிக்கைக்குரியவர்கள். எதுலுமே ஒரு தேடல் இருக்கும், ஒரு நிலையாக இருக்க மாட்டாங்க. பல இடங்கள் செல்வாங்க, பல அனுபவங்களை கேதர் பண்ணுவாங்க. ஒரு இடத்தில் இருந்தாலும் மனம் பல இடங்களில் ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு சூழ்நிலை கொண்டவர்கள். தைரியசாலிங்க, திடமான உடல் கொண்டவர்கள், அதாவது மெலிந்த தேகம் கொண்டாலும் மன உறுதி மிக்கவர்கள். எந்த விஷயத்தை கண்டும் பயப்பட மாட்டாங்க, தைரியமாக இருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு கை பார்த்துடலான்ற அந்த பலம் இருக்கும். சரிங்களா? விடாது முயற்சி குணம் கொண்ட இவர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் இவர்களுடைய இலக்கை நிச்சயம் அடைவார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் திட்டமிடுதல் சரியாக இருக்கும். எதிர்காலம், நிகழ்காலம், கடந்த காலகட்டம், இது மூணுத்தையுமே மனசில் போட்டு யோசித்து செயல்படக்கூடியவர்கள். அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள், அவர்களுடைய அனுபவம். அதாவது இவங்களை பொறுத்த அளவுக்கு ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு வேலையில் இறங்கிட்டாங்கன்னா அவ்வளோ ஈஸியாக பின்வாங்க மாட்டாங்க. அது இவர்களுடைய குணமும் சரி. இவங்களுக்கு ரொம்ப கோவக்காராக இருக்காங்க அப்படின்னா அவ்வளோ ஈஸியாக இவங்களுடைய கோபம் மாறாது. இல்லை நல்ல குணவான், கோவமே வராது, அவ்வளோ சீக்கிரம் கோவமும் படமாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்தில் இருக்காங்களோ அந்த விஷயத்தை பிடிச்சுக்குவாங்க, அவ்வளோ ஈஸியாக விட்டுற மாட்டாங்க. இவங்களுக்கு பிடிச்சவங்களை கூட அவ்வளோ ஈஸியாக எடுத்தறிஞ்சு பேசிட மாட்டாங்க. கோவப்பட்டாலும் கூட அதை நினச்சி பின்னாடி வருத்தப்படுவாங்க, அதுக்கு மன்னிப்பும் கேட்பாங்க. ஒரு தவறு தான் செய்கிறாங்க அப்படின்னா அந்த தவறை திருத்தி கொள்ளக்கூடிய அந்த ஒரு மனோபக்குவம் உள்ளவர்கள். எப்போவுமே வந்து ஒரு செயல்பாட்டோடு இருப்பாங்க, செயல்திறன் மிக்கவர்களாக இருப்பாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க, இயக்கம் உள்ளவர்களாக இருப்பாங்க, தன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்களையும் இயக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஏன்னா ஆளுமை உள்ளவர்கள், வேலை, தொழில், வியாபாரம் இந்த சார்ந்த விஷயங்களில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. அதாவது இவங்க எந்த ஒரு விஷயத்துலையுமே இறங்கினா போதுங்க, முடிவு எடுக்கணும், அவ்வளோதான். துணிஞ்ச ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அது இறங்கிட்டா அவ்வளோதான், முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. என்னவாக இருந்தாலும் பார்த்துடலான்ற ஒரு விஷயம். ஆனால் அவ்வளோ ஈஸியாக எந்த ஒரு விஷயத்துலையுமே கூட எளிதில் ஒரு முடிவு எடுத்துட மாட்டாங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பாங்க. இவங்க யோசிப்பாங்க, இவங்களை சுற்றி இருக்கவங்ககிட்ட ஆலோசனை கேட்பாங்க, தெரிஞ்சது தெரியாதது எல்லாத்தையுமே கேட்டு கிளியராக தெரிஞ்சுக்கணுன்ற எண்ணம், தேடல் மிக்க மனம் கொண்ட இவர்களுக்கு எப்போவுமே வாழ்க்கையில் ஒரு ஓட்டம் இருந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் தன்னுடைய செயலில் வெற்றி பெறணுன்ற எண்ணம் எப்போவுமே இருக்கும். தோல்வியை விரும்பவே மாட்டாங்க. தோல்வின்றதே இவர்களுக்கு பிடிக்காது. வெற்றி பெறணுன்ற எண்ணம் இருக்கும். ஒரு முறை தோத்தா சரிங்க, அது இவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அனுபவமாக இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி அவ்வளோ ஈஸியாக அதை எடுத்துக்கொள்ளக்கூட ஒரு மனநிலை கிடையாது. கோவப்படுவாங்க. சில விஷயங்களுக்கு அடிக்ட் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கலாம், அவ்வளோ ஈஸியாக வந்து அதிலிருந்து மீள முடியாது. கெட்ட பழக்கம் கூட சொல்லலாம். கெட்ட பழக்கத்தில் ஈடுபடலைன்னா அவ்வளோ ஈஸியாக அந்த கெட்ட பழக்கத்துக்குள்ளே போக மாட்டாங்க. ஜஸ்ட் கெட்ட பழக்கம் இருக்குது, அதுக்கு அடிக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா அவ்வளோ ஈஸியாக அதிலிருந்து மீண்டு வர்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம். மீட்டெடுப்பது கடினம். அவர்களுடைய மனம் உணர்ந்து அவர்களாக ஒரு தெளிவு பெற்று அதிலிருந்து மீண்டு வந்தாங்கன்னா அவ்வளோ ஈஸியாக மறுபடியும் ரிட்டன் அதுக்குள்ளே போக மாட்டாங்க. புரியுதுங்களா? வாழ்க்கையில் வெற்றி பெறுவாங்க. தன்னை நம்பியவர்களும் சரி, தன்னை சார்ந்தவர்களுக்கு எப்போவுமே வந்து ஒரு பாதுகாப்பு அரண் மாதிரி தான் இருப்பாங்க. எந்த சூழ்நிலையிலும் கூட உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் கூட, கோவமே வந்தாலும், கோவப்பட்டு திட்டினாலும் கூட அந்த உறவை அவ்வளோ ஈஸியாக விட்டு கொடுத்துட மாட்டாங்க. இப்போது ஒன்றும் கிடையாது, அண்ணன் தம்பிங்களுக்கு பிரச்சனை. இதே வந்து தம்பியை ஒருத்தன் வந்து அடிச்சிட்டான், ஆனால் அண்ணன் தம்பிங்களுக்கு பல வருஷமாக பிரச்சனை. ஆனால் தம்பிக்கு ஒன்றுனா அண்ணனுக்கு துடிக்கும். உடனே அங்கே போயிட்டு யாரா என் தம்பி அடித்தவன்றதை அந்த இடத்துல நிலைநாட்டுவாங்க. ரத்த சம்பந்தத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ரத்த உறவுகள் சொந்தக்காரங்களுக்கு அதீத முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் என் தம்பி நான் அடிப்பேன், எனக்கு அந்த உரிமை இருக்குது, மற்றவன் அடிக்க விட மாட்டேன்ற மாதிரி ஒரு உரிமையோடு போய் நிற்பாங்க. புரியுதுங்களா? ரத்த சொந்தத்திற்கு அதிக உரிமையும் கொடுப்பாங்க, உறவுகளுக்கு அதீத முக்கியத்துவம் கொடுப்பாங்க. புரியுதுங்களா? ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ இழுத்து பிடிக்கிறாங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ அடாப்டாக இருக்காங்களோ, இவங்களுக்கு ஒன்று பிடிக்கல, அதை பிடிக்கலன்னு வச்சுக்கலாம் எடுத்தறிஞ்சு பேசிடுவாங்க. மனசில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடிய தைரியம் மிக்கவர்கள். எந்த சூழ்நிலையிலும் பயம் என்பது இருக்காது. பயம் அறியாதவர்கள்னே சொல்லலாம். பயம் அறிஞ்ச மாதிரி காட்டிக்கிட்டாலும் கூட செயலில் அது தெரியாது. அதாவது பயந்த மாதிரி நடித்தாலும் இவங்களுடைய செயல்பாட்டை பார்த்தீங்கன்னா இவங்க பயப்படுறாங்கலாம் சொல்ல மாட்டாங்க யாரும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை மிக்கவர்கள் எப்போவுமே தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க. வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் எதற்கும் சளைத்தவர்கள் கிடையாது. எதையும் துணிந்து எதிர்கொள்ளக்கூடிய மனோதிடம், மன வலிமை மிக்கவர்கள். அதனால் மேஷ ராசி ஆண்களை பொறுத்த அளவுக்கு வாழ்க்கையில் வளர்ச்சி நிச்சயமாக வந்து உண்டு. உழைப்பாலோ அவர்கள் உயர்வு உண்டு. முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒழுக்கம், நல்ல பழக்க வழக்கங்களோடு இருக்கிறது இவர்களுக்கு இன்னும் சிறப்பு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இவர்கள் பழகக்கூடிய அந்த பழக்க வழக்கம் எந்த அளவுக்கு இருக்கோ இவர்களுடைய குண இயல்பு அந்த மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? அதனால் நல்ல விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக நல்ல வாழ்க்கையில் வளர்ச்சி. குறிக்கோள் மிக்கவர்கள். போட்டிகள் இவர்களுக்கு ஈஸி. இயல்பாக போட்டி போடுறது தான் இவங்க வாழ்க்கையிலேயே வந்து அதிகமாக இருக்கும். போட்டி நிறைந்த வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் மேஷ ராசியில் பிறந்த ஆண்கள் மிக அதிகமாக இருப்பாங்க. பொதுவாக 12 ராசிக்காரர்களுக்கும் போட்டிகள் இருக்கும். ஆனால் அந்த போட்டியில் முழுமையாக ஈடுபடுறாங்களா, அதன் முடிவு வர முயற்சி செய்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய அந்த மதிப்பு வந்து இந்த மேஷ ராசிக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா எந்த விதத்துலையுமே முதன்மையாக அவ்வளோ ஈஸியாக விட்டுற மாட்டாங்க. இவங்களா விலகி வந்தால் உண்டு. எனக்கு அதிகாரம் வேணாம், எனக்கு ஆளுமை வேணாம், நான் என் வேலையை பார்த்துட்டு போயிடுறேன்னு இவங்களா ஒதுங்கிக்கிட்டால் உண்டு. மற்றபடி இவங்க ஒதுங்கலைன்னா எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு தன்மை இவங்களுக்குள்ள இயல்பாகவே இருக்கும். எதை கண்டும் எந்த சூழ்நிலையிலும் அச்சமோ கவலையோ நிச்சயமாக இருக்காது. அதனால் தன்னம்பிக்கையுடன் இருக்கக்கூடிய இந்த மேஷ ராசிக்காரர்கள் இயல்பாக அந்த மேஷ ராசி ஆண்களை கணவனாக கிடைக்கப்பெற்ற பெண்கள் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போனாங்கன்னா உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக சொர்க்கம். இவங்களுக்கு கோபம் தான் வரும். ஆனால் கோபம் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நல்ல குணம். உங்களை அவ்வளோ ஈஸியாக கஷ்டப்பட விட மாட்டாங்க. தான் கஷ்டப்பட்டாலும் தன்னை சார்ந்தவர்கள், தன்னை நம்பியவர்களை எப்பவும் கஷ்டப்பட வைக்க மாட்டாங்க. அந்த ஒரு குண இயல்பு உண்டு. அதை இவங்களா உணரணும். இப்போ நீங்கள் கஷ்டப்படுறீங்க, அது அவங்களுக்கு தெரியல அப்படின்ற பட்சத்தில் நான் மேஷ ராசி ஆண் தான் எனக்கு கணவர், ஆனால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அதை அவங்க உணரணும். நம்மளுடைய குடும்பத்தினர் கஷ்டப்படுறாங்க அப்படின்றத அவங்க பார்த்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், மீண்டும் கஷ்டப்பட விட மாட்டாங்க. அதான் வந்து உண்மை. ஏன்னா இந்த மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு செவ்வாய் ராசிநாதனாக கொண்டிருக்கிறதுனால பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து தான் பிடிச்ச முசலுக்கு 3 கால்னு சொல்கிறவங்களா இருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு குணம் இயல்பு. அப்போ இவங்களா அதை புரிஞ்சுக்கிற பட்சத்தில், அதை உணரும் பட்சத்தில் அதனுடைய பலனை அவங்க நிச்சயமாக வந்து அனுபவிக்கலாம். அதனால் மேஷ ராசி ஆண்கள் நிச்சயமாக தன்னை நம்பி வந்தவங்களும் அவ்வளோ ஈஸியாக கைவிட மாட்டாங்க. அது வாழ்க்கை துணைன்னு கிடையாது. தன்னை சார்ந்த நண்பர்களும் சரி, தாங்கிட்ட ஒரு உதவின்னு கேட்டு வந்தவங்கள கூட எனக்கு தெரியாது கிளம்புங்கன்னுலாம் சொல்ல மாட்டாங்க. சரி, என்னால் முடிஞ்சது பார்க்குறேன், ட்ரை பண்ணலாம், நான் முடிஞ்ச அளவுக்கு பேசி பார்க்குறேன்ற மாதிரி அவங்களுக்கு 4 வார்த்தை ஆறுதலாவது சொல்லி அனுப்புவாங்க. அந்த குண இயல்பு அவங்களுக்குள்ள இயல்பாகவே இருக்கும். அதனால் மேஷ ராசி ஆண்கள் உங்களுக்கு வந்து உறவுக்காரங்களாக இருக்காங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட பொய் சொல்லாதீங்க. பொய் சொல்கிறது பொதுவாக பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து டைமிங் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும் இவங்களுக்கு. ஆமாம், நேரத்துக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்களா சொல்கிற மாதிரி நடந்துக்குவாங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட நீங்கள் சொல்கிற மாதிரி நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலலாம் ரொம்ப மதிப்பு மிக்கவர்களாக இருப்பாங்க. முதன்மையை விரும்பக்கூடிய மேஷராசி ஆண்கள் எப்போவுமே வந்து முயற்சியுடனே இருப்பாங்க. அதாவது நீங்கள் ஒரு விதையை எடுத்து மண்ணில் போட்டாலும் அது முளைச்சி மரமாக வர மாதிரி இவர்களுடைய தன்மை இருக்கின்ற இடத்தில் தன்னுடைய பலம், தன்னுடைய வேரை ஊன்றதுக்கு அதீத முயற்சியை மேற்கொள்ளுவாங்க. எந்த சூழ்நிலையிலும் சளைத்தவர்கள் கிடையாது. எந்த நிலையிலும் தன்னுடைய பலத்தை வெளிப்படுத்துவாங்க, தன்னுடைய அதிகாரத்தை வெளிப்படுத்துவாங்க, தன்னால் முடியுன்றதை நிரூபித்து காட்டுவாங்க. அதாவது 100 பொறுமையாக இருக்கக்கூடியவர்கள் மத்தியிலும் இவர்கள் ஒருவர். அந்த 100 பேரையும் இயக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அந்த 100 பேரையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு பலம் பொருந்தியவர்கள். நல்ல பேச்சு திறமை, செயல்பாடு, செயல்திறன், முயற்சி, எந்த விதத்திலும் சளைத்தவர்கள் கிடையாது. ஏன்னா மேஷ ராசியில தான் வந்து சூரியனே உச்சமடைகிறாரு. அரசு, அரசியல், அதிகாரம், அதிகாரத்திற்குரிய கிரகம் செவ்வாயை பொறுத்த அளவுக்கு சேனாதிபதி. அவருடைய வலு சிறந்தது, சிறப்பானது. எதற்கும் துணிந்த ஒரு மனம் படைத்தவர்களாக இருப்பாங்க. எந்த சூழ்நிலையிலும் ஒரு சில விஷயங்கள்ல அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறாங்க, ரொம்ப பொறுமையாக இருக்காங்க. மேஷராசி ஆண்டாங்க, ரொம்ப பொறுமையாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் சிலரை பார்த்துருக்கலாம். இல்லை நீங்களே கூட பொறுமையாக இருப்பீங்க. உங்களுக்கான சூழ்நிலை வரும்போது வெடித்து வெளியே வருவீங்க. எல்லாருக்கிட்டையும் போய் பிரச்சனை பண்ணுறது கிடையாது. எல்லா இடங்கள்லையும் போயிட்டு உங்களுடைய வெற்றியை நிலைநாட்டுறது கிடையாது. 100 பேருக்கு மத்தியில் 100 பேர் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அந்த 100 பேரையும் ஜெயித்து வரக்கூடியவராக இருக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க. ஒருத்தரோட போட்டியிட்டு ஜெயிக்கிறது உங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது. ஒருத்தரோட ஒருத்தர் போட்டிட்டு ஒரு 100 பேர் இருக்காங்கன்னா அந்த 100 பேரையும் வென்று காட்ட விரும்பக்கூடியவர்கள், அந்த ஒரு குண இயல்பு, அந்த மனம் படைத்தவர்களே வாழ்க்கையில் கடினமான உழைப்பின் மூலமாக உயர்வுக்கு வரக்கூடியவர்களும் கூடவே இவங்க அதீத முயற்சி, தன்னம்பிக்கையோட மிக உயர்ந்த நிலைக்கு வருவாங்க. தன்னுடைய கடின உழைப்பால் உயரக்கூடியவர்கள். யார் கையும் நம்பி இருக்க மாட்டாங்க, யார் உதவியும் அவ்வளோவா எதிர்பார்க்க மாட்டாங்க. தன்னால் முடிஞ்சதை தைரியமாக செய்வாங்க. புரியுதுங்களா? அவன் என்ன செய்வான், இவன் உதவி செய்வானான்ற அந்த எதிர்பார்ப்புன்றது இருக்குது. அது கிடைச்சா ஓகே, கிடைக்கலனாலும் அது பெருசாக பொருட்படுத்த மாட்டாங்க. அதனால் மேஷராசி ஆண்களை பொறுத்த அளவுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெற பிறந்தவர்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். சொல்லி அதாவது சொல்லி வெற்றியை தூக்குறவங்க, தட்டி தூக்கக்கூடிய அந்த ஒரு தைரியம், அந்த டேலண்ட் இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். இது என்னால் முடியும், முடிச்சு காட்டுறேன்னு சொல்லி செய்யக்கூடிய அந்த தன்மை இருக்கும். அதனால் மேஷராசியை உறவாக பெற்றிருக்கீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்களை கஷ்டப்படுத்தாதீங்க. அவங்க உங்களுக்கு தங்கம் மாதிரி எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு நிச்சயமாக உதவுவாங்க. புரியுதுங்களா? அதனால் மேஷராசி ஆண்கள் நிச்சயமாக எல்லா விதத்திற்கும் எதற்கும் சளைத்தவர்கள் கிடையாது. வெற்றி பெற துடிப்பவர்கள். வாழ்க்கையில் முன்னேற்றத்தை முழுமையாக நம்புவாங்க, முயற்சியையும் முழுமையாக நம்புவாங்க. ஒருத்த இடத்துல அவமானப்படுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல போட்டி போடக்கூடியது இல்லை, தன்னுடைய வெற்றி அங்கே நிலைநாட்டணுன்ற எண்ணம் இருக்கும், வேகம் இருக்கும், ஒரு விதமான வெறி இருக்கும், எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மன துடிப்பு, மனதளவில் உறுதியாக இருப்பாங்க. அதனால் மேஷராசி ஆண்கள் நிச்சயம் நல்ல குண இயல்பு கொண்டவர்கள் தான். அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் பல வீடியோக்களை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.